கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய இந்த ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் அவனுடைய இல்லத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் உங்களுக்கு மத்தியிலே பேசுவதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், கோபமும் நிதானமும் என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு வாழ்ந்து வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கம்தான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான சரியான வழிமுறை, சரியான நெறிமுறை என்பதை விளங்கி அந்த பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இவ்வாறு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எப்படியானதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற எல்லா விதமான அடிப்படைகளையும் எல்லா விதமான அடிப்படை சட்டத்திட்டங்களையும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அவ்வாறு வழிகாட்டப்பட்ட விஷயங்களிலே மனித குலம் எல்லா காலத்திலும் சந்தித்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்குமான ஆணிவேர் எங்கே இருக்கிறது என்பதையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டி, அந்த ஆணிவேரை நாம் எப்பொழுது களையக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோமோ அப்பொழுதுதான் இந்த சமூகத்திலே பிரச்சனைகள் குறைவானதாகவும் பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தருகிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக என்ன இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களேயானால், எல்லா இடங்களிலும் எல்லா களங்களிலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் மீது படுகின்ற அந்த கோபமும் நிதானமற்ற தன்மையும் தான் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக ஆணிவேராக இருக்கிறது என்பதை நம் நம்மால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும்.
ஒரு கணவன் மனைவியின் மீது கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனைவி கணவனின் மீது கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவளாக இருக்கிறாள். ஒரு தகப்பன் பிள்ளையின் மீது கோபத்தை நிதானமற்று வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனின் மீது நிதானமற்று தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி தலைவன் தொண்டனிடத்திலே, தொண்டன் தலைவனிடத்திலே, ஒரு அண்டை வீட்டுக்காரன் இன்னொரு அண்டை வீட்டுக்காரனிடத்திலே, ஒரு முதலாளி தொழிலாளி இடத்திலே, ஒரு தொழிலாளி முதலாளி முதலாளி இடத்திலே, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனிடத்திலே என்று மனிதர்கள் ஒவ்வொருக்கு ஒருவர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழல்களிலும் ஏதோ ஒரு விஷயத்திற்காக தங்களுடைய புறத்திலிருந்து கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டே வருகின்ற நிகழ்வுகளை எல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகிறது. சில நேரங்களிலே அந்த கோபங்கள் எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கின்றன. பல நேரங்களிலே அந்த கோபங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக மாறிவிடுகின்றன. எப்பொழுது நம்முடைய கோபங்கள் எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கின்றனவோ அப்பொழுது அதனுடைய விளைவுகளும் குறைவாக இருக்கின்றன. எப்பொழுது நம்முடைய கோபங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்டு எல்லை மீறியதாக, வரம்பு மீறியதாக மாறிவிடுகிறதோ அப்பொழுது அதனுடைய விளைவுகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை நம்மால் உண உணர முடிகிறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே நீங்கள் உரசி பார்ப்பீர்களே ஆனால், கோபம் என்ற ஒரு குணத்தை நம்மால் இயன்ற அளவிற்கு இந்த உலக வாழ்க்கையை முடிக்கின்ற வரையிலே கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதை நபி பெருமானார் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தருகிறார்கள். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையா இந்த கோபம் இருக்கிற காரணத்தினால எந்த அளவுக்கு நிதானமாக, நளினமாக, விட்டு கொடுக்கக்கூடியவராக, மன்னிக்கக்கூடியவராக, கடந்து போகக்கூடியவராக, எல்லாவற்றையும் தாண்டி செல்லக்கூடியவராக, மன வலிமை படைத்தவராக நீங்கள் மாறுகின்ற பொழுது எல்லாமே அப்படி சால்வாகி ஒண்ணுமே இல்லாம மாறி போய் இருக்கின்ற நிகழ்வுகளை உங்களுடைய கண்ணால் கண்களால் அதை பார்த்து விட முடியும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சகாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் வந்து ஒரு கேரக்டராகவே எல்லாத்துக்கும் எல்லா குணமும் இருக்குல்ல, சில பேர் இரக்கமுடையவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து அன்பானவங்களா இருப்பாங்க, சில பேர் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டு ஆத்திரமடையக்கூடியவங்களா இருப்பாங்க, சில பேர் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் எப்ப பார்த்தாலும் சோக உணர்வோடையே இருப்பாங்க. இப்படி மனிதர்கள்ல பல கேரக்டர் இருக்கிறாங்க, பல குணாதிசயம் கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அது மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க எல்லாரும் அறிஞ்சு வச்சிருப்பீங்க. அபூபக்கர் அவர்கள் மென்மையானவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடும் கோபமானவர்கள் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் விளங்குதுல. ரெண்டு பேருமே அஷ்ரத்துல் முபஷராதா, ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட அந்த பத்து நபர்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆனா இவர்களுடைய கேரக்டர் மென்மையாக இருக்கிறது, இவர்களுடைய கேரக்டர் ரொம்ப கடுமையான கோபமாக இருக்கிறது. அப்ப கோபத்தை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சகாபி, கோபத்தை செயலாவே வச்சிருக்கிற ஒரு சகாபி வந்து கேட்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மாதிரி அப்படி வச்சுக்கிடுங்களேன், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு பண்பை, ஒரு குணத்தை நீங்கள் எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு சகாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப நபி பெருமானார் சொல்லுகிறார்கள், கோபப்படாதே. இதை முதல்ல சொல்லிட்டாங்கல்ல. அப்ப ரெண்டாவது அவர் கேட்கிறாரு, சரி கோபப்படக்கூடாது, நம்ம அது கேரக்டரா இருக்குல்ல, நான் கோபப்படக்கூடியவனா இருந்தேன்னா கோபப்படாதன்னு சொல்றதை ஜென்ரலா எடுத்துக்கிட மாட்டேன்ல, பெர்சனலா எடுத்துக்கிடுவேன். அப்படி ஒரு பண்பு இல்லாம பொதுவா சொல்றாங்க, நான் அதிகமாக நட்பு கொள்வதற்கு தகுதியான ஆள் யாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சகாபி வந்து கேட்டாங்கல்ல. அப்ப என்ன சொன்னாங்க? கால உம்முக்க, உன்னுடைய உம்மாதான். ரெண்டாவது யாருன்னு கேட்கிறாரு அவரு. அப்பயும் ரசூல்லா கால உம்முக்க, உன் உம்மாதாங்கிறாங்க. மூணாவது யாரு? உங்க உம்மாதான். மூணு ரேங்கு தான் உலகத்துல. நாலாவது யாருங்கிறார். மூணு ரேங்கையுமே உம்மாக்கே கொடுத்துட்டீங்களே, மூணு ரேங்கையுமே தாய்க்கே கொடுத்துட்டீங்களே, அப்ப நாலாவதா நான் நேசிக்கிறதுக்கு, நாலாவதா நான் அன்பு கொள்றதுக்கு தகுதியானவர் யாராவது இருக்கிறாரான்னு கேட்கும்போது கால நபி பெருமானார் சொன்னார்கள், அபூக்க, உன்னுடைய தந்தை தான் அப்படின்னாங்கல்ல. இது ஜெனரல், பெர்சனலா இது எல்லாத்துக்கும் இதுதான். அபூபக்கர் கேட்டாலும் இதுதான், உமர் கேட்டாலும் இதுதான், உஸ்மான் கேட்டாலும் இதுதான், திருச்சியில உள்ளவர் கேட்டாலும் இதுதான், திண்டுக்கல்ல உள்ளவர் கேட்டாலும் இதுதான், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் கேட்டாலும் நட்பு கொள்வதற்கு தகுதியான ஆள் யாருன்னு கேட்டா உம்மாதான். இது பெர்சனல் இல்லை, இது ஜெனரல், பொதுவானது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவருக்கு பெர்சனலாவே கோவப்படுற கேரக்டர் இருந்த காரணத்தினால எப்படி எடுத்துக்கிறாருன்னா, சரி நமக்கு பெர்சனலா சொல்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே வேற கோபத்தை நான் தவிர்த்துக்கிறேன், அது என் கேரக்டரா இருக்கு, அதை நான் மாத்திக்கிறேன், வேற அப்படின்னு கேட்கும்போது அப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதைத்தான் சொல்றாங்க, கோபப்படாத, இந்த உலகத்துல வாழ்ற காலத்துல நீ கோபப்படாத. அப்ப திருப்பியும் அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே வேற. அப்பையும் ரசூலுல்லாஹ் என்னதான் பதில் சொல்றாங்க, கோபப்படாத அப்படிங்கிறத நபி பெருமானார் மையமாக வைக்கிறார்கள். இதை நம்ம ஒரு வார்த்தையா படிச்சோம்னா, இது ஒரு வார்த்தையா நம்ம கடந்து போயிட்டோம்னா ஏன் நபி பெருமானார் இப்படி சொன்னார்கள் என்பது நமக்கு விளங்காது. ரொம்ப ஆழ்ந்து நபி பெருமானாருடைய வாழ்வியலை நீங்க உரசி பார்த்தீங்கன்னா, நபி பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல நபி பெருமானார் எப்பொழுதெல்லாம் கோபப்பட்டார்கள், எப்பொழுதெல்லாம் கோபப்படாமல் இருந்தார்கள், எப்பொழுதெல்லாம் மக்களை மன்னித்தார்கள் அப்படிங்கிற அந்த வரையறைகளை உரசி பார்த்தீங்கன்னா, நபி பெருமானார் இடம் பொருள் ஏவல் பார்த்து மிக சரியாக மிக தெளிவாக வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நம்ம ரொம்ப அழகா விளங்கி கூட முடியும். அல்லாஹ்வும் திருமறை QURAN ல மூமின்களுடைய பண்புகளை பேசிக்கிட்டே வரா. நிறைய இடங்கள்ல அல்லாஹ் மூமின்களுடைய பண்புகளை பேசுறான். அப்படி மூமின்களுடைய பண்புகளை பேசுகின்ற பொழுது ஒரு நாலு பண்புகளை அல்லாஹ் மூமின்களுடைய முக்கியமான பண்பாக மையப்படுத்தி காட்டுகிறார். அதுல ஒண்ணு என்னன்னா, வல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஷர்ராய் வல் அர்ராய். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் வறுமையிலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அவங்களுக்கு காசு பணம்லாம் மேட்டர் கிடையாது. அவங்கள்ட்ட பத்து ரூபா தான் இருக்குன்னா அந்த பத்து ரூபாய அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கறதுக்கு அவங்க தயார் ஆயிருவாங்க. பத்து ரூபா தானே இருக்கு, என்கிட்ட போய் காசு கேட்கறீங்களே, என்கிட்ட போய் தர்மம் கேட்கறீங்களே அப்படிங்கிற வாதம் அவர்களிடத்துல இருக்காது, தூக்கி கொடுத்துருவாங்க. வல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஷர்ராய் வல் அர்ராய், அவர்கள் வறுமையிலும் செழிப்பிலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணாவது பண்பை சொல்றான் அல்லாஹ். வல் காலிமீனல் கைல், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். வார்த்தையை பாத்தீங்களா? உங்களுக்கு வார்த்தையினுடைய தடிமன் விளங்குதா? வார்த்தையினுடைய ஆழம் விளங்குதா? கோபப்பட மாட்டார்கள்னு சொல்லல அல்லாஹ். கோபம் வரும், மனிதனுடைய கேரக்டர்ல அது ஒண்ணு. சிரிப்பு மாறி, அழுக மாறி, தும்மல் மாதிரி. கோபம்ங்கிறது ஒரு பண்பு, மனிதனோடு இரண்டரை கலந்த, அவனுடைய ரத்த நாளத்தோடு சேர்ந்து பின்னி பிணைந்த ஒரு பண்பு. கோபமே இல்லாம ஒரு மனுஷன் இருக்க மாட்டான். அது சூடு சொரணையற்ற ஒரு தன்மையாகவும் மாறி போய்விடும். அதனால அல்லாஹ் ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்துறா. அவர்கள் கோபப்பட மாட்டார்கள் அல்ல, அவர்கள் தங்களுக்கு வருகின்ற அந்த கோபத்தை மென்று விழுங்குவார்கள் அப்படிங்கிற அல்லாஹ். வல் காலிமீனல் கைல் அப்படின்னு சொல்லிட்டு வல் ஆஃபீன அனின்னாஸ், அவர்கள் மனிதர்களை மன்னித்து விடுவார்கள். இந்த நாலு பண்பு மூமின்களிடத்துல இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு. மூமின்கள் இப்படித்தான் இருப்பார்கள் அப்படின்னு என்ன செய்யறா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றா. அப்ப இந்த வசனத்தின் மூலமா மூணாவது அல்லாஹ் என்ன சொல்றா? கோபத்தை மென்று விழுங்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். நீங்க மூமின் ஆயிட்டா, முஸ்லீம் ஆயிட்டா எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோபப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்க பாருங்க, இந்த உலகத்துல பெரிய பெரிய விஷயங்களுக்கு மட்டும்தான் மனிதன் தன்னுடைய புறத்துல இருந்து கோபத்தை வெளிப்படுத்துறானா? அற்பமானது. நீங்க எத்தாப்புல வந்துட்டு இருப்பீங்க, ஒரு மனிதன் போனை பேசிக்கிட்டே வந்து உங்க மேல இடிச்சிருவா. இடிக்கணுங்கிறது அவனுடைய இன்டென்ஷனா? இடிக்கணுங்கிறது அவனுடைய நோக்கமா? இடிக்கணும்னு வீட்டுல இருந்து வரும்போதே பிளான் போட்டு ப்ளூ பிரிண்ட் எல்லாம் எடுத்து இங்கிட்டு கூடி இவர் வருவாரு, இப்ப போய் நம்ம வண்டியை வச்சு இடிச்சிடணும் அப்படின்னா வர்றா? நடந்து வந்து இடிச்சாலோ வண்டியை கொண்டு இடிச்சாலோ அது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்றா? அவனுக்கு என்ன டென்ஷனோ? மனைவி பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்டிருப்பா, பாப்பாக்கு ஹார்ட் அட்டாக்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா அவனுடைய தம்பி கீழே விழுந்து கால் ஒடிஞ்சிருப்பான், அதை பாக்குறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான். ஒரு மணி நேரம் அலுவலகத்துல பெர்மிஷன் கேட்டுட்டு ஏதோ ஒரு வேலையா வந்துட்டு அவசரமா திரும்பி போவா, அந்நேரம் போன் வந்திருக்கும், கவனக்குறைவாக உங்க மேல இடிச்சிருவா. சரி சரி பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். எத்தனை பேர் சொல்லியிருப்போம், சரி பார்த்து கவனமா போங்கண்ணே. நமக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பே ஏற்பட்டிருந்தால் கூட அவனுடைய அந்த அவன் ஏற்படுத்திய விபத்து நமக்கு பெரிய விளைவை பாதிப்பை ஏற்படுத்தி விட்டதுதான். அதுல மாற்று கருத்துல குடிச்சிட்டு வந்து மோதினான்னா வேற, ஏதோ ஒரு கவனக்குறையில, ஏதோ ஒரு நிதானமற்ற தன்மையில, ஏதோ ஒரு ஆங்ஸைட்டியில, ஏதோ ஒரு பதட்டத்துல, ஏதோ ஒரு தடுமாற்றத்துல ஒருவன் நம்மை நோக்கி வருகின்ற பொழுது இடித்து விட்டால் சத்து சத்துன்னு அடிச்சிருவோம்.
அடிச்சதை பார்த்துட்டு ஏன் அடிச்சான் எதுக்கு அடிச்சானே தெரியாம கூட வந்து நாலு பேர் சேர்ந்து அடிப்பான். இவன் அடிச்சதாவது இடிச்சுட்டான்னு அடிக்கிறான், பாக்குறவன் கூட வந்து அடிப்பான்ல, ஏன்னு தெரியாது எதுக்குன்னு தெரியாது. நாலு பேர் ஒருத்தனை அடிக்கிறான்னா நாலு பேர் பக்கம் நீதி இருக்கும், ஒருத்தன் பக்கம் தான் தப்பு இருக்கும். அதான இன்னைக்கு மனித குலத்தினுடைய பார்வை. அப்ப வந்து சத்தியத்தை என்ன செஞ்சிருவா, அடிச்சிருவான். இது மாதிரி நீங்க பாருங்க, சோத்துல உப்பு இல்லைன்னு தட்டையை தூக்கி கணவன் எறிவான். நபி பெருமானார் எந்த உணவையுமே குறை கூறியதே இல்லை. விரும்பினால் சாப்பிடுவார்கள், விருப்பமில்லை என்றால் தூக்கி ஓரமா வச்சிருவாங்க. அதை கொண்டு போய் வந்து பிரச்சனையாக்க மாட்டாங்க. நம்ம அப்படி இருக்கிறோம். நம்ம மனைவிட்ட நம்ம வாப்பாட்ட எல்லாத்தையும் எல்லாத்தையும் விளக்கிட்டு இருக்க முடியாதுல. நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன அற்பமான ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கோவ கோவப்படக்கூடிய மனிதர்களா இருக்கிறோம்ல. அல்லாஹ் திருமறை QURAN ல நபி பெருமானாரை பத்தி சொல்றா, ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்தலகும், அல்லாஹ்வினுடைய அருள் காரணமாகவே முகம்மதே நீ அவர்களிடத்திலே நளினமாக நடந்து கொள்கிறாய். எவ்வளவு முக்கியமான மேட்டர் அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? நளினம்ங்கிறது அல்லாஹ்வுடைய அருள், கோபம்ங்கிறது ஷைத்தானுடைய பிடி. இப்படி புரிஞ்சுக்கிடுங்க. அல்லாஹ் அதான் சொல்றான், கோபம் இருக்குல்ல அது ஒன்ட்ட இருந்து வரல, அது ஷைத்தான்ட்ட இருந்து வருது. இரத்த நாளங்களோடு ஷைத்தான் பின்னி பிணைந்திருக்கிறான். ஒருவேளை நீங்கள் முரட்டு குணமுடையவராகவோ கடின உள்ளம் படைத்தவராகவோ கடின சித்தமுடையவராகவோ இருந்திருப்பீர்களே ஆனால் மக்கள் எல்லாம் உங்களை விட்டு விரண்டு ஓடி இருப்பார்கள் அப்படிங்கிற அல்லாஹ். எவ்வளவு பெரிய மேட்டர் அல்லாஹ் வைக்கிறான்னு விளங்குதா உங்களுக்கு? கொள்கை சூப்பர் தான், அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இல்ல. வானத்தை காட்டி, பூமியை காட்டி, கடலை காட்டி, மலையை காட்டி, அல்லாஹ்வுடைய ஆற்றலை காட்டி, வானவர்களை காட்டி, நபி பெருமானாரை காட்டி, வாதத்தை காட்டி, அறிவை காட்டி, எல்லாத்த காட்டியும் கொள்கையை நிலைநாட்டிடலாம். ஆனா கோபம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, வழிகாட்ட வந்தவரிடத்திலே கோபம் இருந்தால் கொள்கையையே அது உடைத்து விடும். எவ்வளவு பெரிய வாதம்! டேஞ்சர் எங்க இருக்குன்னு விளங்குதா உங்களுக்கு? கோபம் உங்க கிட்டக்க வெளிப்பட்டுருச்சுன்னா கொள்கையவே அது காணாம ஆக்கிரும். அதனால நீங்க என்ன செய்ய வேண்டும்னு அல்லாஹ் சொல்றா, உங்களுக்கு கடின சித்த கடின உள்ளம் இல்லாத காரணத்தினால் உங்களோட மக்கள் இருக்கிறாங்க, கொள்கைக்காகவும் இருக்கிறார்கள். கொள்கைக்காக இருக்கக்கூடிய மக்களை இப்படி கை காட்டுனீங்கன்னா ஓடிடுவான் அவன் அப்படிங்கிறா அல்லாஹ். அவர்களை தடவி கொடுக்க வேண்டும், அவர்களிடத்திலே அன்பாக இருக்க வேண்டும், அவர்களிடத்திலே நளினமாக இருக்க வேண்டும், அவர்களிடத்திலே பண்பாக பேச வேண்டும். அந்த குணத்தோடு இருந்தாங்க. சகாபாக்கள் அறிவிக்கிறாங்க, பாகிசன் வலா ஆனன் வலா சப்பாபன், அல்லாஹ்வுடைய தூதர் கெட்ட வார்த்தை பேசக்கூடியவராகவோ யாரையும் அடிக்கக்கூடியவராகவோ யாரையும் சபிக்கக்கூடியவராகவோ ஒரு காலத்திலும் இருக்கவே இல்லை. சகாபாக்கள் நபி பெருமானாருக்கு கொடுக்கின்ற அந்த நற்சான்றிதழ், அந்த பண்பை பத்தி அல்லாஹ் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றான்ல, இந்த வரலாறுகளை இப்படி அல்லாஹ் கோபத்துக்கு இவ்வளவு சொல்லி இருக்கிறானே ஏன் எதுக்கு அப்படின்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா, உள்ள போய் பாத்தீங்கன்னா, நபி பெருமானார் கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்படாத காரணத்தினால் நல்ல விளைவுகளை அறுவடை செய்தார்கள்.
நல்லா கவனிங்க, கோபமே பட வேண்டியதில்லைங்கிற இடத்துல கோபப்பட்டு தீய விளைவுகளை நம்ம அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். விரோதிட்ட கோபப்படலாம், துரோகிட்ட கோபப்படலாம், எதிரிட்ட கோபப்படலாம். ஆனா நம்ம நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களிடத்தில் தான் அத்துணை கோபங்களையுமே ஏதோ ஒரு வகையிலே காட்டிக்கொண்டே இருக்கிறோம். நபி பெருமானார் எதிரிகளிடத்திலே கோபப்படவில்லை, துரோகிகளிடத்திலும் கோபப்படவில்லை, விரோதிகளிடத்திலும் கோபப்படவில்லை. அதனுடைய விளைவு ரிசல்ட் என்னவா இருக்குன்னு பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கு. வாயவே திறக்காம ஒருத்தர் அப்படி கொத்து கொத்தா இஸ்லாத்துக்குள்ள கூட்டு வர முடியுமாங்க? வாயவே திறக்காம ஒரு மனிதனை இஸ்லாத்துக்குள்ள அந்த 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 வைப்ரேஷனை கொடுத்து சட்டுன்னு காந்த மாதிரி, இரும்பு பிடிச்சி இழுக்கிற காந்த மாதிரி நபி பெருமானாருடைய அந்த ஆக்டிவிட்டி செயல் இருந்தது. நீங்க எல்லாம் கேள்விப்பட்ட செய்தி தான். நஜிது நாட்டுல யமாமான்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கிறது. அந்த யமாமாங்கிற பகுதியில சுமாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதன் ஆட்சியாளனா இருக்கிறான். ஆட்சியாளனா ஆளுநர் மாதிரி. அந்த பகுதிக்கு சிற்றரசன், குரு மன்னர் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுமாமான்னு சொல்லக்கூடியவர் நஜிது நாட்டின் யமாமா என்ற பகுதியில் ஆட்சி செய்து வருகிறார். அவர் நல்லவர் கிடையாது, இஸ்லாத்துல உள்ளவரும் கிடையாது, அவர் நல்லவரும் கிடையாது. மக்களை அடிக்க, மக்களை துன்புறுத்த, ஆதி சமுதாயம் மாதிரி அப்படி வச்சுக்கோங்களேன், மக்களை அடிக்க, துன்புறுத்த, தொல்லப்படுத்த, பிரச்சனை பண்ண, அவங்க அவங்க கிட்டக்க பெரிய அளவுல குழப்பத்தை விளைவிக்க இப்படியா செயல்பட்டு இருக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சில குதிரைப்படை வீரர்களை அனுப்பி இந்த நஜிது நாட்டுல யமாமாங்கிற பகுதியில சுமாமான்னு ஒரு கொடு கொடூரமானவன் இருக்கிறா, குழப்பவாதி இருக்கிறா, அவனை போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விடுறாங்க ரசூலுல்லாஹ் சில குதிரைப்படை வீரர்களை. இந்த சகாபாக்கள்லாம் போய் அவரை பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே நபி பெருமானார் எதுவுமே பேசல. பள்ளிவாசலுடைய தூண்ல கட்டி வச்சுட்டு, என்னப்பா இப்படி செஞ்சியா வச்சியா, ஏன் இப்படி பண்ண, எத்தனை ஆண்டு காலமா கொலை பண்ற, எத்தனை ஆண்டு காலமா மக்களுக்கு மத்தியில பிரச்சனை பண்ற, இப்படின்னு எதையுமே பேசாம அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை சுமாமாவை பள்ளிவாசலிலே கட்டி வைத்து விட்டு அவங்க தொழுதாங்க, அவங்க வேலையை பார்த்தாங்க, வீட்டுக்கு போனாங்க, பின்னாடி வந்தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து, சுமாமா உன்னுடைய நிலை என்ன, நீ என்ன சொல்ற? அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரேன்னு சொல்லல, முகம்மதே. ஸ்டார்டிங் பேச்சு எப்படி வருது? முகம்மதே, நீங்கள் என்னை தண்டித்தால், நீங்கள் என்னை கொலை செய்தால், அதாவது தண்டனை கொலை, பழிக்கு பழி கொலை இருக்குல்ல, சட்ட கொலை இருக்குல்ல, நீங்கள் என்னை தண்டித்தால், என்னை பழி வாங்கினால் அதற்கு நான் முழுக்க முழுக்க தகுதியான ஆள் தான். அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட சும்மாமா பிரசன்ட் பண்றாரு, நீங்க என்னை அடிச்சா என்னை என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் தகுதியான ஆள் தான். ஆனால் நீங்கள் என்னை மன்னித்து விடுவீர்களே ஆனால் என்னை நன்றி உள்ளவனாக பார்ப்பீர்கள் அப்படின்னு அவர் பிரசன்ட் பண்றாரு.
ரசூலுல்லாஹ் எந்த பதிலுமே சொல்லாம போயிடுறாங்க. திருப்பி ரெண்டாவது நாள் வர்றாங்க. சுமாமாவே என்னப்பா சொல்ற? இதே ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. மூணாவது நாள் வர்றாங்க ரசூலுல்லாஹ், சுமாமாவே என்னப்பா சொல்ற? இதே ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். நபி பெருமானார் தன் தோழர்களுக்கு கட்டளை இடுகிறார்கள், அவரை அவரை கட்டி வச்சிருந்த அந்த கயிறுகள் இருக்கும்ல, அதை அவர் அவிழ்த்து விடுங்க அப்படின்னு அவர் அவிழ்த்து விடப்படுகிறார். அருகாமையிலே இருக்கின்ற ஒரு கிணற்றிலே குளித்து விட்டு நீர் சொட்ட சொட்ட ஈரத்தோடு அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்குள்ளே மஸ்ஜிது நபவிக்குள்ளே அவர் நுழைகிறார். நுழைஞ்சு வந்து நபி பெருமானார்ட்ட பேசுறார். அல்லாஹ்வுடைய தூதரை பேசும்போது முகமதுன்றாரு. கட்டி போட்டு வச்சிருந்தாங்களா, அப்ப எப்படி எப்படி ஆரம்பிக்கிறாரு? முகமதேங்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் கோவப்படாம அடிக்காம வெட்டாம தப்பா தப்பு இல்லைன்னு அவரே சொல்றாரு. நீங்கள் என்னை வெட்டினால் அடித்தால் திட்டினால் என்ன செய்தாலும் நாடு கடத்தினாலும் அதற்கு நான் தகுதியான ஆள் தான் அப்படித்தான் அவர் சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் குளிச்சுட்டு இவர் வந்த உடனே இவர் போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு முகம் இருக்கிறது என்றால் அது உங்களுடைய முகம்தான். என்ன மாதிரி மேற்று வைக்கிறாருன்னு விளங்குதா உங்களுக்கு? நபி பெருமானாருடைய கொள்கை, நபி பெருமானாருடைய குணம், நபி பெருமானாருடைய பண்பு, நபி பெருமானாருடைய எல்லாம் அவருக்கு எந்த அளவுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தா இந்த வார்த்தையை அவரு நபி பெருமானாரை பார்த்து சொல்லுவாரு. அப்படி ஒரு கண்டென்ட் அவர் வைக்கிறாரு. இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத முகம் உங்க முகம், இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத ஊர் இந்த மதீனா, இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத கொள்கை நீங்க கொண்டு வந்த இந்த இஸ்லாமிய கொள்கை. ஆனால் இப்போது சொல்கிறேன், இந்த உலகத்திலேயே நான் மிகவும் விரும்புகின்ற ஒரே ஒரு முகம் உங்களுடைய முகம். கோபப்பட்டிருந்தா இந்த விளைவை அறுவடை பண்ணியிருப்பாங்களா ரசூலுல்லாஹ்? கோபப்படுறதுக்கு தகுதியான ஆள் தான். கோபப்பட்டிருந்தா இந்த விளைவை நபி பெருமானார் சுவைச்சிருப்பாங்களா? இந்த உலகத்திலேயே எனக்கு பிடித்த ஊர் மதீனாதான், இந்த உலகத்திலேயே எனக்கு பிடித்த மார்க்கம் பிடித்த கொள்கை இந்த ISLAM தான் சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு இஸ்லாத்தை தழுவிய வரலாறுகள். கோபப்பட வேண்டிய இடத்தில் கூட கோபப்படக்கூடாது. விளைவைத்தான் என்னைக்குமே சிந்திக்கணும். என்னைக்குமே மனிதர்களாக வாழ மனைவி விஷயத்துல எல்லார் விஷயத்திலையும் இப்ப கோபப்பட்டா இதனோட விளைவு என்னவா இருக்கும், இந்த விளைவு வந்தா இது எங்க கொண்டு போய் நம்மளை நிப்பாட்டும் அப்படிங்கிற பார்வை நமக்கு வந்துவிடும் என்றால் நம்ம இந்த உலகத்துல ரொம்ப நிதானமா கோபப்படாம நம்முடைய வாழ்வியல் என்ன செஞ்சிட முடியும், கழித்து விட முடியும். அதே மாதிரி ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை ரொம்ப நீட்டி சொல்ல முடியாது, ஷார்ட்டா சொல்றேன் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில இருந்து மக்காவுக்கு வர்றாங்க. நாடெல்லாம் கடந்து போயாச்சு, துரத்தப்பட்டாச்சு, போயாச்சு. பத்ர் யுத்தம் முடிஞ்சிருச்சு, உஹது யுத்தம் முடிஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் பிறகு உம்ராவுக்காக தானும் தன்னுடைய தோழர்கள் சற்றேறக்குறைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தோழர்களோடு நபி பெருமானார் உம்ராக்காக வர்றாங்க. அதான் ஃபர்ஸ்ட் உம்ரா. இந்த ஃபர்ஸ்ட் உம்ராக்காக ரசூல்லா வரும்போது ஹுதைபியாங்கிற இடத்துல என்ன செஞ்சிடறாங்க, ரசூல்லாவை ரசூல்லாவுடைய தோழர்களை சகாபாக்களை கம்ப்ளீட்டா லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிட்டு அடுத்த வருஷம் வாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த வருஷம் விட முடியாது, நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவிட்டாங்க, நிறைய பேர் இங்கிருந்து வென்று எடுத்துட்டீங்க தான், அதெல்லாம் ரைட்டு தான், அதுக்காண்டி உங்களை ஈஸியா என்ன செஞ்சிட முடியாது, இந்த பூமிக்குள்ளெல்லாம் விட முடியாது, அடுத்த வருஷம் பார்க்கலாம் வாங்க அப்படின்ன உடனே பத்ர் யுத்தம் நடந்திருக்கிறது ஏற்கனவே, உஹது யுத்தம் ஏற்கனவே நடந்திருக்கிறது. பத்ரும் யுக பத்ரையும் உகதையும் சந்தித்த சகாபாக்களுக்கு இந்த நேரத்துல ஒரு சண்டையை போட்டுட்டு மக்காக்குள்ள நுழைய முடியாதா? நுழைய முடியும். எல்லா சகாபாக்களுக்கும் கோவம், குர்பானி பிராணி எல்லாம் கொண்டு வந்துட்டோமே, மொட்டை அடிக்கிறதுக்கு நீங்க ஒத்துக்கிட மாட்டேங்கிறீங்களே, எல்லாரும் அப்படி ஒரு மாதிரியா என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுவாங்க, குர்பானி பணியை அறுக்கணும்னு சகாபாக்கள் நிக்கிறாங்க. வேற இடத்துலதான் காபத்துல்லாவிலே வந்து அந்த காரியத்தை செய்யவில்லை. அதற்கு முன்னதாகவே, அதற்கு முன்னதாக பல கிலோமீட்டருக்கு அப்பாலிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவியின் ஆலோசனையின் பேரில் அதை செய்து முடித்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்பந்தத்துக்கு சரிப்பா, அடுத்த வருஷம் இதே மாதிரி சொன்னா இப்ப நான் வந்துட்டேன் விட மாட்டேன்னு இப்ப விரட்டுற, உன் வாக்குறுதியை நம்பி நான் அடுத்த வருஷம் என் தோழர்கள்லாம் கூப்பிட்டு வருவேன், வரும்போது அப்பையும் விட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்படின்னு கேட்டோம்னா ஒப்பந்தம் பண்ணுவோம், உடன்படிக்கை எடுப்போம், எழுதிக்கிடுவோம், அதை மீறாம இருப்போம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. சொன்னோன்னா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ஓகே ஓகே எழுதிக்கிடுவோம் அப்படின்ன உடனே அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு தான் அதை எழுதுறாங்க. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் அப்படின்னு எழுதுறாங்க. எழுதுன உடனே நிப்பாட்டுங்க அப்படிங்கிறான். அளவற்ற அருளாளனா அவன் யாரு அது எங்களுக்கு தெரியாது, நிகரற்ற அன்புடையவனா அது யாரு எங்களுக்கு தெரியாது, அல்லாவின் பெயரால் மட்டும் எழுது அப்படிங்கிறான். ரசூலுல்லாஹ் அப்படி பாக்குறாங்க. சரிப்பா எங்கனப்பா அளவற்ற அருளாளன் எழுதியிருக்கு, தானே அடிக்கிறாங்க, தன் கையால் அடிக்கிறாங்க. அலி அலி அவர்களிடத்திலே கேட்டுவிட்டு தன் கையால் அதை அடிக்கிறார்கள். அளவற்ற அருளாளன் என்பதை அடிக்க நபி பெருமானார் துணிகிறார்கள். ஏன் வீரம் இல்லையா? கொண்டு வந்த கொள்கையில பொய் இருக்குதா? ஏன் அடிச்சாங்க அளவற்ற அருளாளன்? அடிக்கலைன்னா விளைவு பெருசா இருக்கும், அடிச்சுட்டா பிரச்சனை இல்லை. போ, அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், அவன் அறிவீனன், அறிவீனர்களை அலட்சியம் செய்வீராக அப்படின்னு சொல்றான்ல அல்லாஹ். அளவற்ற அருளாளன்கிறத அடிச்சுட்டா அல்லாஹ் அளவு அளவற்ற அருளாளன் இல்லைன்னு ஆயிருமா? உனக்கு எப்பவுமே அளவற்ற அருளாளன் இல்லதான், ரசூலுல்லாவுக்கு அளவற்ற அருளாளன் தான் எப்பவுமே. அளவற்ற அருளாளனை அடிச்சு நேரிட்டு அன்புடையன்னு அடிச்சாச்சு. அடிச்ச பிறகு அப்துல்லாவுடைய மகனும் அல்லாஹ்வுடைய தூதருமாகிய முகமது எழுதுவது அப்படின்ன உடனே, அல்லாஹ்வுடைய தூதரா அப்துல்லாவுடைய மகன் மட்டும் எழுது, உன்னையதான் நாங்க தூதரா ஏத்துக்கிடவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே, எங்கப்பா அல்லாஹ்வுடைய தூதர்னு இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த ரசூலுல்லாஹ் அப்படி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே எல்லா சகாபாக்களுக்கும் கோபம், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இதை விட கடுமையான கோபம். அல்லாஹ்வுடைய தூதரே, உண்மையிலேயே நீங்கள் சத்திய மார்க்கத்தை கொண்டு வந்த தூதர் தானா அப்படின்னு கேட்கிறாரு. இப்படிப்பட்ட தருணம் விளங்குதா உங்களுக்கு?
அல்லாஹ் தவிர வேறு கடவுள் இல்லை நீங்க, மது அருந்தக்கூடாது நீங்க, பெண்களை போக பொருளா பார்க்க கூடாது நீங்க, பெத்த குழந்தைகளை வறுமைக்கு பயந்து கொல்லக்கூடாது நீங்க, நீங்க சொன்ன கொள்கையெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி நாங்க உங்க மார்க்கத்தை பின்பற்றி வந்தா இன்னைக்கு இவங்களுக்காக வந்து நீங்க தூதர் இல்லைங்கிற வார்த்தையை அடிக்கிறீங்களே, தூதர் தாங்கிற வார்த்தையை அடிக்கிறீங்களே, நீங்க சத்திய மார்க்கத்தோட தானே வந்தீங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். நிதானமா இருப்பா, பொறுமையா இரு, சரி போட்டுக்கோ போ, அப்துல்லாவுடைய மகன் எழுதிக்கோ அப்படின்னு அந்த நேரத்தில் நபி பெருமானார் தன்னுடைய அந்த கோபத்தை ஆக்ரோஷத்தை காட்டாமல் பணிவாக நிதானமாக நடந்து கொண்ட காரணத்தினால் அடுத்த ஆண்டு மக்காவுக்குள்ளே அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், முழுமையாக அனுமதிக்கப்பட்டார்கள். அதை தொடர்ந்து அப்படி மக்கா வெற்றி, அபு சுஃபியானுடைய வருகை, கோத்திரம் கோத்திரமாக குலம் குலமாக யாரெல்லாம் முன்னக்கூட்டி இஸ்லாத்தை ஏத்திருந்தாங்களோ அந்த கோத்திரத்தாரை குலத்தாரை ஒரு மலையின் மீது நபி பெருமானார் ஏற்றி நிறுத்தி வைத்து அபு சுஃபியான்ட்ட காட்டினாங்க. இந்த பார், பனு தமீமுடைய குலம், நான் கொண்டு வந்த கொள்கையை ஏத்துக்கிட கூடாது நீ அன்னைக்கு சொன்னீல, இன்னைக்கு பாரு மக்கா வெற்றிக்காக நான் இப்ப வந்திருக்கிறேன்ல, கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தமின்றி மக்கா வெற்றி, எல்லாரும் அட்டைக்க முழுசா டோட்டல் மக்கா நபி பெருமானாருடைய கொள்கையை இஸ்லாத்தை என்ன செய்து கொண்டது, ஏற்றுக்கொண்டது என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது, விளங்க முடிகிறது என்பதை கவனத்தில் கொண்டு நாம் விளைவுகளை கோபப்படுகின்ற பொழுது ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா தருணங்கள் இன்னும் நிறைய செய்தி இருக்கிறது, நேரம் காணல. நாம் விளைவுகளைத்தான் பார்க்க வேண்டும், நன்மைகளை எப்பவுமே பார்க்காதீங்க, விளைவுகளை பாருங்க. விளைவுகளை சர்ப்ரைஸ் பண்ண படிச்சிட்டீங்கன்னா அந்த விஷயத்துக்குள்ளதான் நன்மை ஒளிஞ்சே இருக்கு. விளைவுகளை தான் எல்லா இடத்துலையும் கவனிக்கணும். விளைவுகளை கவனிச்சு உங்களை நிதானப்படுத்திட்டீங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் எளிதாக அறுவடை செய்து விடலாம். விளைவுகளை கவனிக்காமல் உங்களுடைய மனோ இச்சைப்படி நீங்கள் உங்களை உத்வேகப்படுத்தி வெளிப்படுத்தி விடுவீர்களே ஆனால் பிற்காலத்தை விளைவை பார்க்க வேண்டியது வரும். சமீபத்திலே கவின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இளைஞன் இன்னொரு இளைஞனால் காதல் விவகாரத்தை மையமாக வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வுகளை, அந்த சம்பவங்களை சமூக வலைதளங்களின் வாயிலாக நாம் அனைவருமே அறிந்து வைத்திருப்போம். அங்கே காதல் கூடுமா கூடாதா என்ற விஷயத்தை தாண்டி அங்கே நடந்தது என்ன என்ற அடிப்படையை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்ப்பீர்களேயானால் அது ஒரு ஜாதிய கொலை, அது ஒரு ஆணவ கொலை என்பதை நம்மால் என்ன செய்து கொள்ள முடிகிறது, பட்டவர்த்தனமாக விளங்கி கொள்ள முடிகிறது. விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்றதுதான பொதுவான நடைமுறையாக இருக்க முடியும். சரி, இந்த கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டியோட சேர விருப்பம் இல்லைன்னா அது அவங்கவுங்களுடைய உரிமைன்னு எடுத்துட்டு போயிட வேண்டிய. நம்மளே எத்தனையோ உரிமைகளுக்காக ஜாதி உண்டுங்கிறதுக்காக சொல்ல, ஜாதி கூடுந்தாங்கிறதுக்கு இப்படி அப்படி புரிஞ்சிடாதீங்க. சில நேரங்களை மனித ம மத நல்லிணக்க நாட்டில் வாழ்றோம்.
சமூக நல்லிணக்கம் கொண்ட நாட்டில் வாழ்றோம். சில விஷயங்களை சில நேரங்களிலே நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அதை எப்படி பிடிக்காத இடத்து எல்லாரும் சேர்ந்தானே வாழ்றோம், எல்லாரும் சேர்ந்தானே ஒரு இடத்துக்கு போறோம். பஸ்ஸில் ஏறும்போது இந்த கம்யூனிட்டிக்காரன் தான் ஏறணும், இந்த கம்யூனிட்டிக்காரன்லாம் இறங்குன்னு சொல்ல முடியுமா? ஒரு ஃப்ளைட்ல ஏறும்போது சொல்ல முடியுமா? ஒரு ஹோட்டலுக்குள்ள சொல்ல முடியுமா? ஒரு ஒரு ரயில்ல ஏறும்போது, ட்ரெயின்ல ஏறும்போது சொல்ல முடியுமா? பொதுவான எல்லா தளங்களிலுமே எல்லா மக்களும் எல்லா இடங்களையும் எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, தனி மனித பார்வை வருகின்ற பொழுது, நீ வேற நான் வேற, நீ வேற நான் வேறன்னா சொல்லு, சொல்றதோட நிப்பாட்டிக்கணும் தானே. கண்டி என்னுடைய வீட்டு பிள்ளையை பார்க்கறது, அந்த பிள்ளையை நேசிக்கிறது, அந்த பிள்ளையை துரத்துறது, இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, வான் பண்ணு, எடுத்து சொல்லு. பெரிய பெரிய பிரமுகர்களாக இருக்கக்கூடிய, பெரிய பெரிய ஆட்களாக இருக்கக்கூடிய மக்களை வச்சு அந்த விஷயத்தை பேசி முடி. அப்படித்தானே செஞ்சிருக்கணும். ஆனா வெட்டி கொன்னுட்டானா, இதனுடைய பின்னணியில என்ன இருக்கு? நீங்க அடிப்படையா ஒரு விஷயத்தை, இந்த ஆணவ கொலையெல்லாம் அந்த சமூகத்துல நடக்குது, இதனுடைய பின்னணியெல்லாம் என்ன? நிதானமா இல்லை, அதானே கோபம் தானே. இந்த காரியம் இந்த சமூகத்திலே நடந்தேறியதே, இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு நீங்க ஆழமாக உற்று நோக்கி பார்ப்பீர்களே ஆனால் இதெல்லாம் கோபம்தான். இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒரு மனிதனுடைய உயிரை மார் மாய்க்கின்ற அளவிற்கு என்ன செய்கிறது, தள்ளுகிறது. அப்படிப்பட்ட தூண்டுதலை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படுத்துகின்ற அளவிற்கு ஒரு மனிதனுடைய உலக வாழ்வியலையே அழித்து நாசமாக்குகின்ற காரியங்களை இந்த கோபம் என்ன செய்கிறது, இந்த மனித சமூகத்திடத்திலே வெளிப்படுத்தி வருகிறது என்பதை என்ன செய்து கொள்ள வேண்டும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இது இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். ஒவ்வொன்றும் அல்லாஹ் எல்லா வகையிலையும் நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், நமக்கு மத்தியிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டு எல்லா இடங்களையும் முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமான ஒரு வாழ்வியலை வாழ்வதற்கு உங்களை நீங்களே என்ன செய்து கொள்ள வேண்டும், இந்த உலக வாழ்க்கையிலே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாகிருதுவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.